அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு தோசையை சுட்டு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி சண்டே வந்து குடியரசு தினத்தன்னைக்கு என்ன சமையல் பண்ணோன்னு பார்க்கலாம். நாடு குடியரசு ஆணுச்சோ என்னமோ, நான் குடியரசாகிட்டேன். இங்கே பாருங்கள், ரெண்டு பேர்குரோ இருக்குது. இது எங்கள் வீட்டு கிச்சனுக்கு நேராக இருக்குது. இது வீடு கட்டியிருக்கு, இன்றைக்கி தான் கூடு கட்டியிருக்கு. இதை பார்த்தோன்னா ரொம்ப அதிர்ஷ்டம். இது எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது, ஆனால் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது இன்றைக்கி நடந்துச்சு எனக்கு. உண்மையிலே இது பேர்குரோ வந்து அதிர்ஷ்டம்தான். ஏன்னா நான் வந்து குடியரசு தினம் ஏன்னு நான் சொல்கிறேன்னா, நான் வந்து வீட்டுக்குள்ளேயே கிடந்த ஆள் ஒரு யூடியூப்பு பண்ணுறேன்ல, அதுவே பெரிய நாடே குடியரசு ஆனது மாதிரி தான் நான் பேசுகிறதெல்லாம். இன்றைக்கி வந்து இறால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து இந்த இறாலை வந்து தண்ணி பிடிச்சி ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு ஊற வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், இது நல்லா புட்டு இந்த பிச்சு எடுக்கிறதுக்கு படபடன்னு ஈஸியாக வரும். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், மஞ்சத்தூள் இந்த உப்புத்தூள் போட்டோன்னா அது விட்டுரும். எனக்கு முன்னாடி தெரியவே தெரியாது, அப்படியே விடவே விடாது. இப்போ தான் எனக்கு அது ஒரு நாள் சும்மா நானாக செஞ்சு பார்த்தேன், அது வந்துச்சு. இப்படியே கீழே பிச்சுட்டு இந்த தோலை பிச்சுட்டு, எனக்கு நகம் இல்லை இல்லை, அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை பின்னாடி இழுத்தோம்னா மெதுவாக இழுக்கணும், இல்லைன்னா அந்த பின்னாடி உள்ள சதையெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். இப்போ இது இதுவும் நகம் இருந்துச்சுன்னா அப்படியே கிள்ளிட்டு அந்த குடலை எடுத்துடலாம். நான் சிசரால் கட் பண்ணி மெதுவாக எடுக்கணும், இல்லைன்னா பாதியில் அறுந்துக்கிறோம். இங்கே பாருங்களேன், இன்னொன்று இது பண்ணுறேன். இது நான் முன்னாடி ஒரு வாட்டி க்ளீனிங் வீடியோலாம் நான் போ போடுற நேரம் பூரா நான் சொல்லுவேன். இருந்தாலும் ஒரு வாட்டி ரெண்டு இறால்னாச்சும் செஞ்சு காட்டுறேன். அப்படியே பிச்சுட்டு கீழே உள்ள இதையும் பிச்சிடணும். அப்படியே பிச்சுட்டு அந்த பாருங்கள், அந்த வாலுக்கும் கொஞ்சம் மெதுவாக பிக்கணும். அதே மாதிரி இந்த குடலை இழுக்கையிலையும் மெதுவாக இழுக்கணும். சிசரால் கட் பண்ணோம்னா தெரியும் அப்படியே கருப்பாக. அது அப்படியே மெதுவாக இழுக்கணும். அதுக்கு கூட என்னமோ வச்சுருக்காங்க, என்னமோ ஊசி மாதிரி குத்தி எடுக்கிறாங்க. எடுத்தாச்சு, அவ்வளோதான். அதே மாதிரி தலையை போட்டு குழம்பு வைப்போம், ஒரு ஒரு வாட்டி வைப்போம். இது ரொம்ப டைம் ஆகும்னு நான் எடுக்கிறதில்ல. அப்படியே தலையை கிள்ளிட்டு அதில் உள்ள ஓடை எடுத்துகிட்டு அந்த மீசை இருக்குல்ல, அதை கட் பண்ணிவிட்டு காய்கறி எல்லாம் போட்டு குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதை கட் பண்ணிவிட்டு அப்படியே போட வேண்டியது. அதை தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு இதெல்லாம் வறுத்துருவோம், அதை மட்டும் போட்டு குழம்பு வைப்போம். இல்லைன்னா அந்த து அப்படியே அந்த தலை அந்த ஓடு எல்லாத்தையும் போட்டு நல்லா அலசிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நல்லா கடலை பருப்பு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு இதையும் வறுத்துட்டு காய வச்சு வறுத்துடணும். வறுத்துட்டு எல்லாத்தையும் போட்டு பவுட்ராக அடிச்சிட்டோம்னா இட்லி பொடி மாதிரி சூப்பராக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், இது வந்து நான் வந்து குழம்புக்கு வச்சுருக்கேன். அது வந்து வறுக்கிறதுக்கு இப்போ இஞ்சி பூண்டு, இந்த காய்கறி எல்லாம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் வச்சுருக்கேன். இந்த மாங்காய் ஒன்று கடைசியில் போடணும். மாங்காய் எல்லா காயும் இது இது பூண்டு, வெங்காயம், தக்காளி. இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து கரைச்சி ஊற வச்சிடணும். ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சிட்டு குழம்பு மசாலா தூள் அஞ்சு ஸ்பூனும் மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனும் போட்டுக்கணும். உப்பு கல் உப்பு போட்டு கரைச்சி அது ஒரு பக்கெட்டு வச்சிடணும். இப்போ கடலெண்ணெய் ஊற்றுறேன் நான், அது நான்வெஜ்ஜுக்கு நல்லாயிருக்கும். வெந்தயத்தை போட்டுக்கணும். எண்ணெய் காஞ்சோடனையும் வெந்தயம் நல்லா கொஞ்சம் செவந்தோடனையும் பூண்டு ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அது நல்லா வதக்கணும், வதங்கட்டும் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வெங்காயம் போட்டுக்கணும். எனக்கு அந்த சின்ன வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் இல்லை, அதனால் அது எல்லாம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா எனக்கு ஆசையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை இல்லாமல் எனக்கு பிடிக்கவே இல்லை. இதில் சின்ன வெங்காயம் விலை கூட, அதனால் நான் வாங்கலை. கருவேப்பிலை வந்து வாங்காமல் ரொம்ப இதாக இருக்குது. தக்காளி ரெண்டு தக்காளி அரிஞ்சு போட்டுங்க. இதையும் வதக்கிட்டு இந்த அரிஞ்சு வச்சுருக்க காயெல்லாம் இருக்குல்ல, இந்த பாருங்கள், மாங்காய் எடுத்து தனியாக வச்சிடணும். அது போடுறதுன்னா இறக்க போகையில தான் போடணும். இப்போ மற்ற காயெல்லாம் அள்ளி போட்டு அதில் வதக்கணும் அந்த வெங்காயம் தக்காளியோட. இது நல்லாயிருக்கும். இறால் குழம்பு வந்து இன்றைக்கி வச்சு சாப்பிடையிலையும் நல்லாயிருக்கும். இன்னும் மறுநாள் மறுநாள் ஆக சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கணும். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த இறாலோட இந்த எசன்ஸு, இந்த காய்கறியோட எசன்ஸ் எல்லாம் கலக்கையில் அது ஒரு டேஸ்ட் வரும், சூப்பராக இருக்கும். அது மரவள்ளி கிழங்கு இருந்தால் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை பிரட்டி வச்சுருவோம். மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். சோம்புத்தூள் கொஞ்சம் கூட போடணும், ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். மிளகு சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, இந்த மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூனு, இந்த குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூனு, உக்க தூள் உப்பு போட்டுக்குவோம், ஏன்னா பிரட்டுறதுக்கு அதான் நல்லது, கரையாது கல் உப்புனா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிட்டு இந்த அலசி வச்சுருக்க இறால் இருக்குல்ல அதை எடுத்து போட்டு எல்லாம் ஒன்றா பிசைஞ்சு ஒன் ஹவர் ஊற வச்சுருவோம். அதை நல்லா ஊறட்டும், மசாலாலாம் அதில் சேரட்டும் அந்த இறாலில். இப்போ அது வதங்கி வதங்கிக்கிட்டு இருக்கு அந்த காயெல்லாம். இதை நல்லா அப்படியே பிரட்டிட்டு அப்படியே அமுக்கி தட்டு போட்டு ஒன் ஹவர் மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி தட்டு போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுட்டோன்னா அது பாட்டுக்கும் நல்லா ஊறிக்கிட்டு இருக்கும் மசாலாலாம் சேர்ந்து. இப்போ நல்லா அந்த காய்கறியை வதக்குங்க.
நல்லா வதக்கிட்டு இப்போ கூட்டி வச்சுருக்க குழம்பு இது இந்த இறாலை எடுத்து போடணும். இறாலை எடுத்து போட்டு அதையும் போட்டு வதக்கணும். உடனே இறாலு கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும் அதில், அது வந்து அந்த தண்ணி வந்து வற்றும். அப்போ தான் அது அந்த சூ இந்த சூடு பட்டோடனே அது சுருண்டுரும், அந்த தண்ணியை விட்டுரும். நல்லா வதக்கிட்டு இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த கவுச்சி எடுக்கும். மஞ்சத்தூள் போட்டு வதங்கினீங்கன்னா அந்த தண்ணி விடுது அந்த இறால்லேருந்து, அந்த இந்த இந்த மஞ்சத்தூள் அந்த கவுச்சி எடுத்துரும். நல்லா அது வற்றிரும் அந்த அந்த சூட்லேயே. இந்த பாருங்கள் சுருண்டுருச்சு அந்த இறாலெல்லாம். இப்போ இந்த கூட்டி வச்சுருக்க குழம்பு எடுத்து அதில் ஊற்றிடணும். வதக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி கலந்து ஊற்றிட்டு ஊற்றினா தான் அந்த காய் வேணும்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிடணும். ஏன்னா உப்பெல்லாம் முதலே போட்டாச்சு, குழம்பு கூட்டினதுலேயே போட்டாச்சு. அதனால் மூடி வச்சுட்டு அது பாட்டுக்கும் கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும், அந்த காயெல்லாம் வேகணும். இப்போ இந்த மாங்காய் வந்து நல்லா பிஞ்சாக இருக்குது, சீடு கூட இல்லை. அதனால் அதை என்ன பண்ணுறது, குழம்புல போடலை, நான் கட் பண்ணி சாப்பிட போகிறேன். இப்போ இந்த வாழைக்காய் ஒன்று இதுக்கு வந்து இது நல்லா கொதிச்சிருச்சு, இன்னும் கொதிக்கட்டும். இந்த முருங்கைக்காய் சீக்கிரம் வேகாது, அதனால் நல்லா கொதிக்கட்டும். மற்ற காயெல்லாம் கூட வெந்துடும், அந்த முருங்கைக்காய் நே கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ இந்த இறால் பெரட்டெல்லாம் நம்ம பண்ணிடலாம். இது வந்து ஒரு வாழைக்காயை சின்னமாக கட் பண்ணி தோல் சீவிட்டு நான் அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இது சோம்பு இருக்குல்ல, அதை போட்டுக்குங்க. போட்டோடனே அது கொஞ்சம் செவக்கட்டும் வெடித்து. கருவேப்பிலை இல்லை பாருங்கள். இப்போ வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தையும் அதில் போட்டுட்டு நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கினோடனே இந்த வாழைக்காய் எடுத்து அந்த த தண்ணி இல்லாமல் அதை எடுத்து அலசிட்டு அதை எடுத்து போட்டு அதையும் வதக்கணும். அது சின்ன சின்னமாக தான் கட் பண்ணியிருக்கேன், ஒரே இதாக பொடிசாக இல்லை, கொஞ்சம் சின்னமாக கட் பண்ணி இதை போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாங்காவை நான் சின்ன சின்னமாக கட் பண்ணிட்டேன், குழம்புல போடலை. கட் பண்ணிவிட்டு ஒரு மூணு பச்சை மிளகா போட்டு க உப்பு போட்டு கல் உப்பு போட்டு குலுக்கி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ஒரு ஸ்கூல் படிக்கையிலலாம் இதான் எங்களுக்கு ஸ்நாக்ஸு. மாங்காய் கிடச்சிட்டுனா உடனே அரிஞ்சு உப்பு போட்டு குலுக்கி வச்சுருவோம். அதோடையும் ஸ்கூல் போகிற டயத்துலலாம் வாசலில் ஒரு ஆத்தா உட்காந்துருக்கும், இதை நல்லா அந்த போட்டு வதக்குங்க, யாராச்சும் ஸ்கூல் போகிற பிள்ளைகளெல்லாம் பொறுக்கிட்டு போயிருங்கன்ட்டு ஒரு கம்பு வச்சுக்கிட்டே எங்கள் ஆத்தாலாம் உட்காந்துருக்கும். நாங்கள் பொறுக்கி பொறுக்கி தின்னுறது.
இப்போ இந்த மசாலா போட்டு இது பண்ணோம்ல, இந்த இறால் அதை போட்டு, இது எல்லா மசாலாவும் தான் சேர்ந்துருக்கே, உப்பு முத கொண்டு போட்டிருக்கோம்ல, அதனால் இதை போட்டு இந்த வாழைக்காயோட போட்டு நல்லா பிரட்டணும். பிரட்டிட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அந்த இது அந்த எண்ணெய் சட்டியிலே கொஞ்சம் ஊற்றி கழுவி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை. கொஞ்சம் நேரத்தில் அது வெந்துடும். வாழைக்காயும் சின்னம் தானே, அதனால் இறால் சீக்கிரம் வெந்துடும். இதை போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேகட்டும். உப்பெல்லாம் போட வேண்டியதில்லை, அதை பிரட்டி வச்சுட்டோமே, அந்த தண்ணி போதும். போட்டுட்டு மூடி வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் நேரத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இது சூப்பராக இருக்கும். இது சும்மா ரசம் வச்சுட்டு கூட இது செய்யலாம். ஆனால் அது நான் நிறையா வாங்கினதுனால குழம்பு வச்சுட்டேன். கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு. இது கொஞ்சம் நேரம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ முட்டை ரெண்டு தான் இருந்துச்சு, அதை வச்சுட்டேன். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இறால் பெரட்டலாம். இது போதும். நெ நிறுத்திடலாம். இந்த தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. கொஞ்சம் சதபுதன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்லாம். சாதம், இறால் பெரட்டல், ரெண்டு முட்டை தான் இருந்துச்சு, முட்டை, இறால் குழம்பு. வாங்க சாப்பிட்லாம். அது தனியாக வச்சுக்கலாம். அந்த தொட்டுக்கிற அது சாதத்தோடு வைக்கிறது இதாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குன்ட்டு தனியாக வச்சுட்டேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.